எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இரவில் நாம் எடுக்கக்கூடிய உணவுகள். ஆமாம், இரவில் நாம் எந்த உணவுகளை நாம் எடுத்துக்கணும்? அதே போல் இப்போ பனிக்காலம், இந்த பனிக்காலத்தில் இரவு உணவு என்னெல்லாம் எடுத்துக்கலாம்? ஏன்னா இந்த பனிக்காலத்தில் அதிகமாக எல்லாருக்கும் சளி, காய்ச்சல், இருமல், இப்படி கை கால் உடம்பு வலி, மேல் வலி எல்லாமே அதிகமாக வந்துட்டுருக்கு. ஸோ குழந்தைகளுக்கும் ரொம்ப அதிகமாக வந்து சளி பிடிக்குது. இதுக்கு வந்து இரவு உணவுகள் வந்து நாம் எடுக்கிறது மூலிமா கண்டிப்பாக நம்ம சளி வந்து வரதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். ஸோ அப்போ இரவு உணவுகள் என்னெல்லாம் எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இரவு இந்த பனிக்காலங்களில் இரவு, அதாவது ந இரவு முழுவதும் பனி பெய்யுது. ஸோ பனி வந்து குளிர்ச்சியாக இருக்கிறதுனால இரவு உணவுகள் வந்து குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய காய்கறிகள்லாம் எடுத்துக்கக்கூடாது. அதாவது வந்து குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய காய்கறிகளில் சொல்லிடுறேன், அதெல்லாம் எடுக்கக்கூடாது. இரவு உணவுகளில் நீங்கள் சுரக்காய், பீக்கங்காய், முள்ளங்கி, கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, காலிஃப்ளவர், ஸோ இந்த மாதிரி காய்கறிகளான உணவுகளை வந்து இரவு இரவு உணவுகளை கட்டாயமாக நீங்கள் தவிர்த்து விடுங்க. அதே போல் இரவு உணவு உணவுல எடுக்கணுன்னா இந்த உடம்புக்கு ஒரு போதுமான அளவு ஒரு சமநிலையான வெப்பம் வந்து உடம்புல இருக்கணும். ஸோ அப்போ வெப்பம் இருக்கக்கூடிய காய்கறிகள் எடுத்துக்கணும். அப்போ இரவு உணவுகளில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நீங்கள் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் கத்திரிக்காய் துவையல் எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் நீங்கள் சட்னி செஞ்சுக்கலாம். அதே போல் மிளகு ரசம் மிளகு ரசம் சாப்பிட்லாம். மிளகு ரசம் இல்லைனாலும் தக்காளி ரசம். ஸோ எப்படி பார்த்தாலும் கட்டாயமாக வந்து எந்த காய்கறி நீங்கள் துவையல் செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக மிளகு சீரகத்தை எப்போவுமே எந்த காலமாக இருந்தாலும் அதில் மிளகு சீரகத்தை சேர்த்துக்கோங்க போதுமான அளவு. காரம் அதிகமாக சேர்த்திக்க வேண்டாம். ஸோ அப்போ நீங்கள் மிளகு ரசம் சாப்பிட்லாம். இரவில் வந்து சாம்பார், பருப்பு சாம்பார் கூட நீங்கள் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஆனால் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய காய்கறிகளை இரவு உணவுகளில் தவிர்த்து விடுங்க. அதே போல் நல்லா சாப்பிடுப்பா, வயிறு நிறைய சாப்பிடுப்பா, வயசு புள்ள வயிறு நிறைய சாப்பிடு, அப்போ தான் வந்து தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வயிறு நிறைய சாப்பிடணுமா இல்லை நம்மளுடைய வயிற்றுக்கு போதுமான அளவு சாப்பிடணுமா? ஸோ நம்ம வந்து என்னென்னா நமக்கு பிடித்த உணவாக இருக்கும். அந்த பிடித்த உணவில் என்ன பண்ணுவோம், வயிறு வந்து நிறைஞ்சிரும். ஆனால் அதையும் தாண்டி பிடிச்சிருக்குன்னு சொல் மனசு என்ன சொல்லும், பிடிச்சிருக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும். அப்போ நம்ம உறவு உறவுகள் நம்ம உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க, நம்ம தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்றத விட்டுட்டு வயிறு அப்படிங்கிற அந்த போதுமான அளவு உணர்வு, அந்த வயிறு போதும் அப்படின்னு நம்ம என் மனசு சொல்லும். அப்போ என்னென்னா அதுக்கு என்ன உதாரணம்னு கேட்டிங்கன்னா, வயிறு நிறைய சாப்பிடாம குறைவாகவும் சாப்பிடாம, வயிறு நிறைய ரொம்ப அதிகமாகவும் சாப்பிடாம, குறைவாகவும் மிகுதியாகவும் சாப்பிடாம ஒரு சமநிலையாக நாம் எப்பயுமே உணவு எடுத்துக்கணும். அது எந்த காலையாக இருக்கட்டும், மதியமாக இருக்கட்டும், இரவு உணவாக இருக்கட்டும், எப்பயுமே வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ எதுலேயுமே வந்து நாம் வந்து ஒரு குறைவாகவும் இல்லாமல் அதிகமாகவும் இல்லாமல் ஒரு நடுநிலையாக ஒரு சமநிலையில் நம்ம வந்து உணவு முறையை பின்பற்றோம்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாகவும் நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்மளுடைய ஆயுளும் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஏப்பம் வரும். நீங்கள் சாப்பிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வர்றது தான் வயிறு வந்து நிறைவாயிடுச்சு அப்படின்னு நமக்கு உணர் உணர்த்துது இந்த உடம்பு. ஸோ அப்போ உடம்புக்காக சாப்பிடுங்க, மனசு சுவைக்காக நீங்கள் வந்து வயிறு நிறைய சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா சுவாசம் சரிவர போகாது. சுவாசம் சரிவர போகலனாவே ரத்தம் கெட்டு போகும். நுரையீரலுக்கு சரியாக சுவாசம் போகலனாவே கல்லீரல், மண்ணீரல், இதயம் எல்லாமே வந்து அடைப்பு ஏற்படும். ஸோ இதனால தான் அளவுக்கு மிகுதியான உணவுகளை வந்து எடுக்கிறதுனால இரவில் வந்து நம்ம எப்பயுமே இரவில் நல்லா ஜன்னல் கதவு எல்லாம் சாத்திட்டு தூங்குறோம். சரியான காற்று, ஃபேன் மட்டும்தான் ஓடும், இருந்தாலும் அது செயற்கை காற்று. அப்போ இருக்கும்போது ரூமில் வந்து நம்மளுக்கு ஒரு இயற்கையான ஒரு காற்று கிடைப்பதில்லை. அதனால் மிகுதியான உணவு எடுக்கும்போது சுவாசம் வந்து சரியாக போயிட்டு வராது சீராக. ரொம்ப சுவாசம் போகிறதுக்கு அப்படியே திக்கி திணறி தடுமாறி நிற்கும். அதனால் இதனால தான் நிறைய பேர் வந்து தூங்கும்போது இறந்துறேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி இரவு உணவுகளில் கட்டாயமாக எடுக்கக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள், தை மாதம், கார்த்திகை மாதம், இந்த மாதிரி மாதங்கள் வந்து என்னென்னா மாரியம்மன் ஊர் வந்து சிறுதெய்வ வழிபாடு திருவிழா வரும், மாரியம்மன் காளியம்மன் பண்டிகை, இதெல்லாம் வந்து இந்த அரிசி மாவு, பச்சரிசி மாவுலாம் இடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாவு மாவு ஐட்டங்கள்லாம் கண்டிப்பாக இரவில் நீங்கள் எடுத்துக்கிறத முற்றிலுமாக தவிர்த்துருங்க. அது வந்து நேரடியாக போயிட்டு இரவில் போயிட்டு அப்படியே வயிறு கட்டிரும், சுவாசமே சரியாக போயிட்டு வராது. உங்கள் போகிற சுவாசத்தையும் அப்படியே அந்த பச்சரிசி என்ன பண்ணும், இழுத்து வச்சுக்கும், வாயு ரொம்ப அதிகம். அதனால் வந்து அந்த பச்சரிசி மாவை இரவு நேரங்கள்லாம் சாப்பிடாதீங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக பின்பற்றுங்க. அடுத்து வந்து நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகி சரிவர தினமும் சாப்பிட்ற கழிவுகள் வந்து முற்றிலுமாக வெளியேறிடணும். அப்படி வெளியேறிட்டால் வந்து ரத்தம் சுத்தமாக இருக்கும், உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் நல்லாயிருக்கும், நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உடல் கழிவுகள் முற்றிலுமாக வெளியேறிடுச்சுனாவே நம்ம அதிகமாக கோவப்பட மாட்டோம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாட்டோம். அதாவது வந்து ஒரு அப்நார்மலாக நம்ம பாடி இருக்காது, எண்ணமும் சமநிலையாக இருக்கும், நம்மளுடைய செயல்பாடும் வந்து சரியாக இருக்கும். அதனால் இரவு நேரங்களில் சாப்பிட்ட பிறகு கடுக்காய் பொடி கண்டிப்பாக எல்லோரும் எடுத்துக்கோங்க. அதாவது கடுக்காய் சொல்லுவாங்க, கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வாழலாம்னு சொல்லுவாங்க. கடுக்காய் வந்து அவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு ஒரு பெரிய ஆற்றல் இருக்குது அதில் வந்து உடலை வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கும் கடுக்காய். அந்த கடுக்காய் நம்ம எடுத்துக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை சு துவர்ப்பு சக்தி இருக்கிறதுனால முற்றிலுமாக கழிவை வெளியேற்றிடும், ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கும், நுரையீரல் சுவாசம், கல்லீரல், மண்ணீரல், இதயம், இரத்த நாளங்கள், அதாவது எல்லா உறுப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அற்புதமாக வச்சுக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆனந்தமாக வச்சுக்கும். அப்போ கடுக்காயினை வந்து நாம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாரும் கடுக்காய் எடுத்துக்கோங்க. அதனால் குழந்தைகளுக்கெல்லாம் இரவு நேர உணவுகள்லாம் இந்த மாதிரி குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவும் கொடுக்காதீங்க. இரவு நேரங்களில் ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸ் இந்த மாதிரிலாம் குழந்தைகளுக்கெல்லாம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. இதெல்லாம் தவிர்த்துடுங்க. சளி, இருமல், காய்ச்சல் மிகப்பெரிய அளவுக்கு இந்த பனிக்காலங்கள்லையும் மழை காலங்கள்லையும் வந்து என் பெரிய அவத்தையாக எல்லாரும் சிரமப்படுறாங்க. அதனால் குழந்தைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வயது குழந்தையிலேருந்து ஒரு வயது குழந்தையிலேருந்து ஐந்து வயது குழந்தை எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வீட்லேயே நம்ம எளிய வைத்தியம் இருக்கும். வெத்தலை இருக்கு இல்லைங்களா, வெத்தலை பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க. தேங்காய் எண்ணெய், சுத்தமான சிக்கலாட்டின தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வந்து மிதமான சூட்டில் கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த மிதமான சூட்டில் அந்த எண்ணெயை இறக்க இறக்குனதுக்கு பிறகு, மிதமான சூட்டில் தேங்காய் எண்ணெய் இறக்குனதுக்கு பிறகு அதில் பச்சை கற்பூரத்தை தூளாக நுணுக்கி அதில் போட்டுருங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது குழந்தைகள் வந்து உறங்க உறங்கின வேட்டி அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் எல்லாமே உடை போட்டு விட்டதுக்கப்புறம் அந்த வெத்தலையில் அந்த பச்சை கற்பூரம் தேங்காய் எண்ணெய் தைலம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து அந்த வெத்தலையில் அப்ளை பண்ணி ஸோ நெஞ்சுக்கும் இந்தான முன்பக்கமும் பின்னாடி இருக்கக்கூடிய நெஞ்சு பகுதியும் முன்னாடி இருக்கக்கூடிய நெஞ்சு பகுதிக்கும் நீங்கள் அந்த வெத்தலையை வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸுக்குள்ளே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா, தூங்கும்போது வச்சிட்டிங்கன்னா மேக்ஸிமம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சளியாகிய அந்த அந்த குளிர்ச்சி தன்மையாக இருக்கக்கூடிய அந்த வாயுவை, கெட்ட வாயுவை, அந்த நீரை வந்து மேக்ஸிமம் எடுத்துரும். ஸோ இதை வந்து பின்பற்றலாம். அதையும் தாண்டி குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் வந்து குழந்தை பிறந்து ஒரு நான்கு ஐந்து மாதத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் சளி சரியாக பிடிக்கும். அது வந்து தாய் சாப்பிடக்கூடிய உணவு முறைகளால் குழந்தைக்கும் சளி பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அந்த நேரங்களில் வந்து திருநீற்று பச்சிலை இருக்கும். திருநீற்று பச்சிலை வந்து நல்லா தண்ணியில் திருநீற்று பச்சிலையை நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சு அதில் வந்து ஒரு ஒரு மிளகு போதும், அதுக்கு மேலே வேண்டாம். மிளகு கொஞ்சமாக சீரகம், ஒரு மிளகுக்கு மேலே வேண்டாம், ஏன்னா குழந்தை. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து திருநீற்று பச்சிலை நீங்கள் போட்டுக்கலாம். அந்த திருநீற்று பச்சிலையோட கற்பூரவள்ளி இலை இருந்தாலும் அதை ஒரு இலை, அதிகபட்சம் அரை இலை போதும், ஒரு இலை வேண்டாம் குழந்தைங்கிறதுனால ஒரு அரை இலை கற்பூரவள்ளி இலை, கற்பூரவள்ளி இலை, திருநீற்று பச்சிலை, ஒரு மிளகு, சிறிதளவு சீரகம், இதை மட்டும் நல்லா போட்டு தண்ணியில் ஒரு பச்சை த தண்ணியில் நல்லா கொ ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு நல்லா கொதிக்க வச்சு ரொம்ப மிதமாக ஆற வச்சு குழந்தைக்கு வந்து தாய்ப்பால்லையும் நீங்கள் கலந்து கொடுக்கலாம். அல்லது சங்கடையில் அந்த கஷாயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து மேக்சிமம் வந்து சளியிலேருந்து வெளியேறிடும், காய்ச்சலும் பிடிக்காது. ஸோ இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோரும் வந்து உடல் ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலும் வந்து ஏதாவது கமெண்ட்ஸில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.